உட்காந்துக்கிறியா?
அனைவருக்கும் வணக்கம்.
ரைட், ஆரம்பிக்கலாமா?
நாங்க வேலை பார்த்தோமா?
ஆரம்பிக்கலாமா?
எல்லாரும் இங்க இருந்தோம், நாங்களும் சொன்னோம்.
அமைப்பு விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கவும் கட்சியின் முடிவுகளை உளப்பூர்வமாக நிறைவேற்றவும்
ஏதோ நூறு நூறாயிரம் கேள்வி தான் கேட்கக்கூடாது. மாட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனத் தலைவர், புரட்சித் தலைவர் அவர்கள்,
மாடுகளை காப்பாற்றுறதுக்காக
ஒப்புக்கொள்கிறேன்.
நிறுவனத் தலைவர், புரட்சித் தலைவர்
நாமக்கல், ஓட்டப்பாளையம்
மக்களுக்கும்
அவர்கள்,
மாடுகள் சேர்ந்து ஆரம்பித்தோம்.
நாட்டுக்கும் தன்னலம் கருதாது சேவை புரிய முயல்வேன்.
அவங்க முதல்லயே காங்கேயம் ஆராய்ச்சி மையம்னு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அது மூலிமா வந்து பன்னெண்டு ஒரு
நம்முடைய தமிழகத்தில்
எப்போதும் கட்சியின் நலன்களையும் மக்களின் நலன்களையும் எனது சொந்த நலன்களுக்கு மேலாக கருதி பணியாற்றவும் போராடவும் உறுதி கொள்கிறேன்.
சின்ன கேட்டில் ஷோ ஒன்று ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துக்கும் பார்த்துருக்கீங்க. தாராபுரம், காங்கேயம், மேலப்பாளையம், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் போட்டோம். பதினேழுலேயும் ஒரு கேட்டில் ஷோ நடந்துச்சு. இதுக்கு பத்தொம்போதில் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு.
அந்த புத்தகம் சென்றடைய வேண்டும் என்கிற முறையில நம்முடைய கட்சி கல்வி அக்காவால் அது தயாரிக்கப்பட்டு தோழர் திருச்சி செல்வராஜன் அவர்கள் தொகுத்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரலாறு என்கிற புத்தகம் எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்குது, இங்க வரல அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இந்த மூணு வருஷமாக வந்து கேட்டில் ஷோ நடக்குது. இதனால் வந்து காங்கேய மாடுகள் பாதுகாக்கப்படுது. நிறைய பேர் வந்து விரும்பி வளர்க்குறாங்க. இந்த நாய் வந்து ஏடிமி இருக்கிற குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ளதாக இருக்குது. இந்த காங்கேயம் நம்ம கண் சிகப்பு வரும்.
வந்துடும், ரெண்டு ஒரு நாளையில வந்துடும். அதை நீங்க எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கண் பிறக்கும் போது சிகப்பாக இருக்கும். இந்த கால் அந்த பார்டர் எல்லாமே ஒயிட் வரும்.
முதல்ல ரெண்டாவதா, ஒவ்வொருத்தரும் பேசுகிற பொழுதும் நம்முடைய தியாகத்தை பற்றி திரும்ப திரும்ப சொன்னாங்க.
மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு வந்து ஒயிட்டாக மாறிடும். மற்ற எந்த ப்ரீட்லையும் வந்து இந்த மாதிரி இல்லை. பிறக்கிறப்ப வந்து ஒரே கலரில் இருக்கும், கடைசி வரைக்கும் அதே தான்.
நாம எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்திருக்கிறோம் என்பதை பற்றி சொன்னாங்க.
இந்த கலர் மாறக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த காங்கேய மாட்டுக்கு மட்டும் இருக்குது. இது வந்து எவ்வளோ வறட்சி, மழை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தாங்கி இந்த மண்ணோட தன்மைக்கு ஏற்ப வளர்ந்து வருகிறது.
இந்தியாவில் எந்த கட்சிக்கும் இல்லாத அடக்குமுறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மூன்று முறை தடை செய்யப்பட்டிருக்கு. ஒரு முறை, ரெண்டு மூன்று முறை தலையே எடுக்க விடல.
நம்முடைய முன்னோருடைய வரலாறு படைத்த நிலையாக
பரந்தனிலிருந்து
இன்னைக்கு மொத்தமாக வந்துங்க ஒரு நானூறு பக்கம் வந்திருக்கு.
ஏஐடி ஸ்கூலுடைய
மூன்று முறை தடை செய்யப்பட்டிருக்கு.
நம்ம சேலம்,
இதற்காக அரும்பணியாற்றி
திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர் இதிலிருந்து எல்லா மக்களுமே வந்திருக்காங்க.
ஜெயில ஒவ்வொருத்தரும் இந்த தடை என்னது நமக்கு என்னன்னு தெரியாது. தலைமுறைவா யாரும் இருந்து நீங்க யாரும் இங்க இருக்கீங்களா?
நாய் வந்துங்க ஒரு இரநூத்தம்பது நாய் இருக்கு.
தலைமுறை வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு இருக்குது நம்ம கட்சியில.
அது ஆல்மோஸ்ட் பாரம்பரிய நாட்டு நாய்கள். இது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தோம்.
சிறை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, தலைமுறை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு.
கண்டினியூவாக நடத்த முடியாது.
இங்க யாராவது இருக்கீங்களா?
இப்போ இந்த வருஷம் போட்டிருக்கிறோம்.
இல்ல,
அது மோஸ்ட்லி என்னென்னா நம்மளுடைய
யாரும் இல்ல. தலைமுறைனா நமக்கு என்னன்னு தெரியாது,
இந்திய நாட்டு நாய்கள் அதில் வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லணும்னா மெயின்டெனன்ஸ் இல்லை.
என்னன்னு தெரியாது. சரி, அதிகபட்சமா ஏதாச்சும் மூணு மாசம் ஜெயில இருந்திருக்கீங்களா ஐயா?
நம்ம வீட்டில் எது சாப்பிட்டு மீதி இருக்கோ அதை கொடுத்தா கூட சாப்பிட்டுக்கும்.
அதிகபட்சமா மூணு மாசம் ஜெயில இருந்தவங்க அதுவும் இல்லை.
பெரிய பாது பராமரிப்பு எதுவுமே இல்லை. அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், வெயில் மழை எல்லாமே தாங்கி வளரக்கூடியது.
பதினாறு வருஷம் இருபது வருஷம் ஜெயில இருந்துக்கிறாங்க. பதினாறு வருஷம் இருபது வருஷம் ஜெயில இருந்துக்கிறாங்க.
எக்கனாமிக்காக.
இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும்.
பேர் மோகனராமன்.
அடுத்தாப்புல புத்தகம் வருது. அதான் ஸ்டாலின் சொல்லும் போது சொன்னார், இந்த நூற்றாண்டுல இந்த இயக்கத்துல ஈடுபட்டு பாடுபட்ட தலைவர்கள் தியாகிகள்.
மட்டுமல்ல, அதே நேரத்தில் கறவை மாடுகள், அதே போல நம்முடைய நாட்டு நாய்கள் அனைத்தும் கண்காட்சியாக உருவாக்கியிருப்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வரலாறு படைக்கக்கூடிய அளவிற்கு மக்களை கவரக்கூடிய அளவிற்கு இருக்கிறது.
இறந்து போனவங்க, துப்பாக்கி சுட்டு இறந்து போனவங்க, தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு இறந்து போன தியாகிகள், கட்சியினுடைய தலைவர்கள், அந்த வரலாற்றை துவக்க வேண்டும் என்கிற முறையில எல்லோரும் மிக எளிமையாக படித்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில தோழர் கல்யாண சுந்தரம் அப்படின்னா கல்யாண சுந்தரம் படம், அழகான படம், இந்த பக்கம் வல பக்கத்துல அவருடைய சுருக்கமான வாழ்க்கை வரலாறு, ரொம்ப சுருக்கமா, முழு வரலாறு கிடையாது, ரொம்ப சுருக்கமா அந்த மாதிரி தயார் செய்யணும்.
போன ஆண்டு மைதானத்தில் எழுநூறுக்கு மேற்பட்ட பாறைகள், அதே நேரத்தில் கறவை மாடுகள் இங்கே வருகின்றன. இந்த முறை ஏறத்தாழ நானூறுக்கும் மேற்பட்ட காளை மாடுகள், கறவை மாடுகள் குறிப்பாக உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்கது. எல்லோரும் இது போன்ற பசுக்களை பார்ப்பதே அரிதென்ற நிலையில் இருக்கின்ற தமிழகத்தில் இதை காணுகின்ற காட்சியை
அதை நம்ம கட்சி தோழர் எல்லோரும் படிக்கணும், தெரிந்து கொள்ளணும், நம்மை நாம் தெரிந்து கொள்ளணும். நம்ம உயரம் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல.
அன்பிற்குரிய சகோதரர் மோகன் அவர்களுக்கும் எங்கள் அனைவர் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை
அதான் உண்மை. யானையை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, யானை தன் பலம் அறியாது.
ஏன்னா மோகன் இதை எடுத்துட்டு போங்க, எடுக்க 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 எடுக்க.
யானை தன் பலத்தை அறிஞ்சதுன்னு வச்சுங்க, யானை பார்க்க சின்னோண்டு குச்சி வச்சு அதை ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது, ஆள் காலி ஆயிடுவான். தன் பலத்தை அறியாது அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பலத்தை, அதனுடைய தியாகத்தை, அதனுடைய செல்வாக்கை, அதனுடைய அர்ப்பணிப்பை கட்சியில் இருக்கிற நாமே இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியல. அப்ப இந்த நூற்றாண்டை ஒட்டி அந்த முயற்சியை கட்சி மேற்கொள்ளுது. இதை முதல்ல தெரிந்து கொள்ளணும், முதல்ல நாம் யாரும் தெரிந்து கொள்ளணும். அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அதை நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு தெரியும். வெளியில தெரிஞ்ச பேர் நூறு அப்படின்னா தெரியாத பேர் ஆயிரம், தெரிஞ்சது நூறு, தெரியாத ஆயிரம், அப்படி இது மாதிரி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் தொகுப்பதற்குள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதை படித்தா ஒவ்வொருத்தருடைய இது இப்ப நூறு தியாகிகளை பற்றியும் தலைவர்களை பற்றியும் தொகுத்து முடிச்சிட்டார். நல்ல எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், திரைப்படத்துறையில் இயக்குனரா, துணை இயக்குனரா மணிவண்ணனோடு சேர்ந்து பணியாற்றியவர் தோழர் ஜீவபாரதி. அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்து ஓராண்டு காலமாயிருக்கு. இந்த இந்த நூறு பேர் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷமாயிருக்கு, முடிச்சு கொடுத்துட்டாரு, அச்சாயிடுச்சு. திருவண்ணாமலை அன்பு மிக அற்புதமா ஓவியம் ஒவ்வொரு தலைவரை பத்தி படம் வரைஞ்சிருக்கிறார், எல்லாரை பத்தி. அது வருது. இது நூறோட முடியாது, ரெண்டு பாகமா அது வருது. அது ரெண்டோட முடியாது, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு அது நீண்டு கொண்டே போகும். ஏன்னா அவ்வளவு பேர் இருக்காங்க. முதற்கட்டமாக நூறு பேர், அடுத்தது அடுத்தது தொடர்ந்து வெளிவர இருக்கிறது. அதை படிக்கிற பொழுது அதை நம்மள்ட்ட கொடுத்து அதை படிக்க சொன்னாங்க. அதை படித்தேன், நூறு பேரை பற்றி படித்தேன். அதில் பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. படித்தா கண்ணீர் வருது. ஏப்பா இப்படியெல்லாம் துன்பப்பட்டிருக்காங்களே, இப்படியெல்லாம் துயரப்பட்டிருக்காங்களே அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, எதுக்கு ஏன் துன்பப்படணும்?
எதுக்கு துன்பப்படணும்? இந்தியாவுல கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அரசியல் கட்சி. இந்த கட்சியை தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இங்க ரவி சொன்னாரு. அது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி தொடங்கியாச்சு இந்தியாவில். இந்திய கம்யூனிஸ்ட் தொடங்குறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சி தொடங்கியாச்சு. அப்புறம் முஸ்லீம் லீக் தொடங்கப்பட்டிருக்கு. ஏன் நம்ம கட்சியை மட்டும் தடை பண்றான்? எதுக்கு தடை பண்ணோம்? எதுக்கு நீ வெளியே வரக்கூடாது பிடிச்சி ஜெயில போடுறான்? எதுக்கு கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறான்? எதுக்கு மூஞ்சில இருக்கிற ரோமத்தை பூரா சிகரெட் நெருப்பால சுடுறான்? ஒவ்வொரு ரோமம் பிடிச்சி இழுத்து புடுங்கி புண்ணாக்குறான். எதுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தான்? எதுக்கு துப்பாக்கிகளை சுட்டு சாகடிச்சான்? அப்ப மாநில மாநாடு சேலம் நடக்க போகுது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் தானே? ஆகஸ்ட் ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நாலு நாளைக்கு நடக்க போகுது. சேலம்னு என்ன நினைவு வரும்? சேலம்னு சொன்னாலே நமக்கு என்ன நினைவு வரும்? சேலம்னா இரும்பால நினைவு வரும். சேலம் மாம்பழம். அது சேலத்துக்கும் மாம்பழத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மாம்பழம் விளையிறது தருமபுரியில. ஆனா ஒன்னா இருந்த மாவட்டத்தினால அது சேலம் மாம்பழம் அப்படின்னு. சரி மாம்பழம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்படியே பண்ணீங்கன்னா கொலுசு, இதெல்லாம் ஞாபகம் வரும். இதெல்லாம் காட்டில என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள் ஒரே நாளில் சொடக்கடிக்கிற நேரத்துல சேலம் திருச்சி மத்திய சிறைச்சாலை. இருபத்தி ரெண்டு பேர். அதுல பதினேழு பேர் துப்பாக்கியாலே சுட்டு கொன்னான், அஞ்சு பேரை அடிச்சே கொன்னான்.